தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் மதுரவாயல் பைபாஸ் சாலையில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி. வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதன் காரணமாக தொடர்ந்து அதிகரித்து வரும் மாசுபாட்டின் தாக்கத்தை குறைப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை ஓரங்கள் மற்றும் சாலைகளின் நடுவே மரங்கள் நடப்பட்டு வருகின்றன. சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையிலான தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்துவதற்காக அவ்வப்போது மரம் நடும் பிரச்சாரங்களை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நடத்துகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் சாலையோரங்கள் மற்றும் சாலை நடுவில் உள்ள தடுப்புகளில் இதுவரை 22 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஏக் பெட் மா கே நாம் என்ற பெயரில் மரக்கன்றுகள் நடும் பிரச்சாரத்தை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி டெல்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் தாம்பரம் முதல் மதுரவாயல் வரை பைபாஸ் சாலையில் 2500 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பில் மதுரவாயல் பைபாஸ் சாலையின் நடுவில் வானகரம் அருகே மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் சென்னை பைபாஸ் சாலை திட்ட இயக்குநர் ரவீந்திர ராவ், வானகர ஊராட்சி மன்ற தலைவர் ஜமுனா சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். பின்னர் நெடுஞ்சாலை ஓரங்களில் மரக்கன்றுகள் நடுவதனால் ஏற்படும் பயன்கள் குறித்து விளக்கி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் வானகரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் சீனிவாசன், பைபாஸ் சாலை திட்ட அணி தலைவர் தயாளன், மேலாளர் வினோத், நியோ புளோரிடெக் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.